அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைஹிஸ்ஸலாம். சுகமா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குங்க.
இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் பர்தா பார்த்தோம் பார்த்தீங்களா போன வீடியோல.
ஆமா ஜி.
இப்போ வந்து நம்ம கடையில் அதே மாதிரி லோ ரேஞ்சில இருந்து ஹை ரேஞ்ச் வரலும் இருக்கக்கூடிய கலர் பர்தா எல்லாம் பார்க்க போறோம். எல்லா மாடலும் எல்லாமே உங்களுக்கு காட்ட போறோம் நம்ம இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு நாங்க உங்க அப்துல் அகர். ஏ அனிதா கொடுக்கங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைஹிஸ்ஸலாம். சுகமா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குங்க.
இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் பர்தா பார்த்தோம் பார்த்தீங்களா போன வீடியோல.
ஆமா ஜி.
இப்போ வந்து நம்ம கடையில் அதே மாதிரி லோ ரேஞ்சில இருந்து ஹை ரேஞ்ச் வரலும் இருக்கக்கூடிய கலர் பர்தா எல்லாம் பார்க்க போறோம். எல்லா மாடலும் எல்லாமே உங்களுக்கு காட்ட போறோம் நம்ம இன்ஷா அல்லாஹ். அந்த வீடியோக்குள்ள போய் ஒவ்வொரு மாடலாக பார்ப்போமா?
மாஷாஅல்லாஹ், லுக்கா இருக்கே ஜி ஸ்டோன் ஒர்க்லாம்.
அதான் பார்த்தீங்கன்னா அந்த இந்த இது வந்து இப்போ கொஞ்சம் லேட்டஸ்டா வந்திருக்குது. நம்ம வழக்கமா நம்ம நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இரநூத்தி இருபதுக்கெல்லாம் புர்கா வச்சிருக்கோம் பாத்தீங்களா, முந்நூறு அதுக்கெல்லாம்.
ஆமா ஜி.
அந்த புர்காவோட இது கொஞ்சம் குவாலிட்டி கூடுனது. ஸ்டோன் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கு வந்து வழக்கமான நம்ம
தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி மினுங்குதே ஜி.
ஆமா பக்கத்துல அப்படியே க்ளோஸ் அப்ல ஜூம் பண்ணி பாருங்க. புர்கா நல்லா ஸ்டோன் ஒர்க் மாடல் நல்லா இருக்கும். இதுல வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸ் இருக்கு. கை பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். இதுல வந்து ஸ்டோனு அந்த பால்ஸ் அந்த பால்ஸ் டிசைனும் பண்ணியிருப்பாங்க. இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த பால் பாலா இருக்கு பாத்தீங்களா, இந்த ஸ்டோன் ஒர்க்குல இந்த பால் பாலா அழகா வந்து இப்படி டிசைன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கையிலயும் அது கொடுத்துருப்பாங்க. புர்கா ஃபுல்லாமே ஸ்டோன் இருக்கும், நல்லா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். இதுல வந்து ஒரு ரெண்டு மூணு கலர் அவைலபிள். இந்த இருக்கு, இது ஒரு கலரு, இந்த இது பாத்தீங்கன்னா இது ஒரு கலரு. இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ல இருக்குது. உங்களுக்கு வேற எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸ்லயும் இருக்குது உங்களுக்கு. இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இதோட விலை. இது பாத்தீங்கன்னா அல்மாஸ் துணியில இப்படி கையில மட்டும் ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்கும். இந்த ஸ்டோனை பாருங்க, கையில மட்டும் அழகா இப்படி ஸ்டோன் ஒர்க் இருக்கும். துணி நல்லா பிளெயினா இருக்கும். இதுல வந்து கலர் கலரா இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா இது ஒரு கலரு, இந்த புர்கா பாருங்க, இது ஒரு கலரு, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கலர் இருக்குது. இதுல நாலஞ்சு கலர் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இதோட விலை. அல்மாஸ் துணி இது. துணி குவாலிட்டியா இருக்கும், சாஃப்டா இருக்கும். வெறும் கையில மட்டும் ஸ்டோன் வச்சு இதுல வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸும் இருக்குது. இது பாத்தீங்கன்னா பாப்கார்ன் துணியில நம்ம ஏற்கனவே பிளாக் வீடியோல பார்த்தோம் பாத்தீங்களா.
ஆமா ஜி.
இது வந்து அதுலயே கலர் உங்களுக்கு. இந்த
நம்ம சொன்னோம்ல ஜி, ஃபிஷ் ஃபிஷ் கட்டிங் அப்படின்னு சொல்லி.
பிஸ்கட்டிங்க அது பாத்தீங்கன்னா இதுல கையில அந்த பிஸ்கட்டிங் அழகா கொடுத்துருப்பாங்க. அந்த கீழே பாத்தீங்கன்னா அதுலயும் அப்படியே அழகா பிஸ்கட்டிங் கொடுத்துருப்பாங்க. இதோட விலை
மாஷாஅல்லாஹ், பிளாக்ல விட இது நல்லா லுக்கா இருக்கு இந்த கலரு.
நல்லா இருக்கும். இது அதே மாதிரி இதுல வந்து கலர் வந்து இன்னும் ரெண்டு மூணு கலர் இருக்குது. இதோட விலை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் எழுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா தான். அழகா இருக்கும் இந்த பிஸ்கெட்டிங்கு.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா, கையிலையும் பிஸ்கெட்டிங் இருக்கும். அந்த கீழையும் பின்னால அந்த காலுக்கு முட்டிக்கு கீழே பார்த்தா பிஸ்கெட்டிங் இருக்கும். நடுவுல வந்து இந்த அழகா அந்த பட்டன் கொடுத்து இந்த செயின் ஒர்க் அழகா கொடுத்துருப்பாங்க. இந்த கையிலையும் இந்த செயின் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா தான் இதோட விலை. இது பாத்தீங்க அப்படின்னா இது பாத்தீங்கன்னா பிளாக்ல உங்களுக்கு காமிச்சோம் பாத்தீங்களா, அதுலயும் வந்து இப்ப கலர்ல இது பாத்தீங்கன்னா இந்த செயின் வந்து அழகா வந்து இதுவும் பாப்கார்ன் தான்.
ஆமா ஜி.
பாப்கார்ன் மெட்டீரியல் இந்த கை நல்லா அழகா ஃப்ரீயா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த செயின் வந்து அழகா கொடுத்துருப்பாங்க. இந்த செயின் பாருங்க அழகா கொடுத்து நடுவுல அந்த பட்டன் கொடுத்து இதுல வந்து ஓப்பன் கோட் இல்ல, கோட் மாடல் டைப்பு, ஆனா ஓப்பன் கிடையாது. கோட் மாடல்ல அழகா கொடுத்துருப்பாங்க, ஓப்பன் கிடையாது. இது புர்கா நல்லா இருக்கும், ஃபேன்சி தான் நல்லா இருக்கும், அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இதோட விலை பாத்தீங்க அப்படின்னா எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் இதோட விலை.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா, எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். துணி நல்லா குவாலிட்டியா இருக்கும், நல்லா உழைக்கும், நல்லா இருக்கும்.
பாப்கார்ன் கிளாத்ல இவ்வளவு கம்மியான எங்கேயுமே கேள்விப்படல.
ஆமா, இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இருக்குல்ல ரெண்டு மூணு கலர் இருக்குது. இது ஒரு கலரு, இந்த புர்காவை இந்த இருக்குல்ல இது ஒரு கலரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இருக்குல்ல இது ஒரு கலர், இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து எல்லா சைஸ்லயும் இருக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸ்லயும் இருக்குது. நல்லா லுக்கா இருக்கும். எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் இதோட விலை. இது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். மாடலை பாருங்க, இந்த புர்காவை அந்த கையை பாருங்க. இந்த கையை அழகா வந்து அந்த பப்கேண்ட் கொடுத்து அழகா வந்து இந்த மாதிரி வந்து இந்த மேல வந்து மூணு செயின் கட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இதுல பாருங்க, நம்ம அந்த புர்காவுடைய மாடலை பாருங்க. இந்த பட்டன் பாத்தீங்களா, இந்த அழகா அந்த பீட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு பக்கமும் கொடுத்து இந்த அழகா பட்டன் கொடுத்து இதுல ஒரு கயிறு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சின்னவங்கன்னா இழுத்து கட்டிக்கலாம். அதே மாதிரி வந்து கீழே வந்து அழகா அந்த பிரியல் கொடுத்துருப்பாங்க. சூப்பரா இருக்கும் புர்கா. அந்த மாடல் வந்து ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். ஆஹ் கட்டிங்கி மாடலு தையல் பாத்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியா இருக்கும்.
மாடல நல்லா இருக்கு ஜி பார்க்க.
இந்த தையல்லாம் பாருங்க, தையல் பாருங்க ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். உள்ள எல்லாம் பாத்தீங்கன்னா அழகா இப்படி ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. உள்ள துணியெல்லாம் பாத்தீங்கன்னா அழகா அந்த மேல கையில இருந்து இங்க கீழே கால் பாட்டை வரலையும் இந்த ஓவர்லாக் அழகா கொடுத்துருப்பாங்க. இந்த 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 பிரியல் பிரியல்ல அந்த இந்த செயின் கட்டி மாதிரி அழகா அந்த அந்த பிரியல் லேஸ் கொடுத்துருப்பாங்க. அட்ராக்ஷனா இருக்கும். இது டிசைன் வந்து போடுற நல்லா லுக்கா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். இதோட விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா தான்.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா, இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா இதோட விலை. இதுல பாருங்க உங்களுக்கு கலர் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது பாத்தீங்கன்னா இந்த இருக்குல்ல, இது ஒரு கலரு. இந்த இதுல பாத்தீங்கன்னா இது ஒரு கலரு, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இந்த ரெண்டு கலர் இருக்குது. எக்ஸ்எல் இருக்கு, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. இதுல இது பாத்தீங்கன்னா இது வந்து இந்த பக்ரீத்துக்காக வந்த போ- போன தடவை ஒரு புர்கா பார்த்தேன் பாத்தீங்களா, அந்த டிசைனு அது வந்து பக்ரீத் நியூ மாடல் தான்.
ஆமா
இதுவும் பக்ரீத் நியூ மாடல் தான். அந்த பக்ரீத் நியூ மாடல் நாங்க காட்டக்கூடிய புர்கா வந்து தமிழ்நாட்டுல எங்கேயும் கிடைக்காது. அதை நம்ம சொல்லிடுறோம். எந்த கடையிலுமே நீங்க இந்த மாதிரி புர்கா நீங்க வாங்க முடியாது. இந்த கிளாத்தும் சரி, இதோட ஸ்டோன் ஒர்க்கும் சரி, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இது பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, ரொம்ப காஸ்ட்லியான ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. தலைவன் இந்த ஸ்டோன் வந்து எவ்வளவு இது பண்ணாலும் போகாது, அந்த மாதிரி காஸ்ட்லியான ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இந்த கையில இருக்க ஸ்டோனை பாருங்க, இதுவுமே அழகா இருக்கும். இந்த கையில இருக்க ஸ்டோனை பாருங்க, இதுவும் அழகா இருக்கும். இந்த கலர் தான் இது ஒன்லி.
கிளாத்தே நல்லா இருக்கே ஜி.
ஆமா, கிளாத்து கிளாத் வந்து ரொம்ப ஹை கிளாத் இது. அதான் இது இந்த கம்பெனி பிராண்டட் ஐட்டம். இந்த புர்கா பாத்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம். இதுவும் பாருங்க, அப்ப அழகா வந்து உள்ள வந்து டிச்சிங் பாத்தீங்கன்னா இதுவுமே அந்த மாதிரி ஓவர்லாக் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த பாருங்க, அழகா வந்து இந்த கையில இருந்து இந்த கால் பாட்டை வரல இந்த மாதிரி ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க அழகா. துணி வந்து நல்லா குவாலிட்டியா இருக்கும். துணி வந்து போடுறதுக்கு புர்கா வந்து அஹ் இந்த பக்ரீத் பசங்க சொல்லி இந்த ம- மொத இறக்கணும் சரி, இது இறக்கணும், இந்த மாடலும் சரி, துணி வந்து ரொம்ப குவாலிட்டியான துணி. இந்த டிசைனும் பாருங்க, இந்த கை ஒர்க்குல பண்ணியிருக்கிற இந்த டிசைன் பாருங்க, இந்த ஸ்டோன் ஒர்க்கு. இதே மாதிரி இந்த ஃபுல்லா அந்த புர்கா ஃபுல்லா வந்து நடுவில் இந்த மூணு லைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். இதுல வந்து எல்லா சைஸுமே இருக்கு. ஐம்பது சைஸ்ல இருந்து ஐம்பத்தி எட்டு வரலையும் இருக்குது. இதுல எல்லா சைஸ் இருக்குது. ஆனா ஒன்லி இந்த கலர் மட்டும் தான், இந்த கலர் மட்டும் தான் இந்த ஸ்டோன் ஒர்க்கு அருமையா அழகா பண்ணியிருப்பாங்க. இந்த துணி, இந்த குவாலிட்டி, இந்த பீஸ் வந்து இந்த மாடல் வந்து தமிழ்நாட்டுல எங்கேயும் கிடைக்காது, எங்கிட்ட மட்டும்தான். மக்கள் வந்து கோல்டு கோல்டு சேடுல எங்களுக்கு வந்து புர்கா கேட்டாங்க. நான் அவ- அதுக்காக வேண்டி நம்ம என்ன பண்ணோம், இந்த கோல்டன் கலர்லயே அதே மாதிரி இந்த ஸ்டோன் அருமையா வந்து ஜிகு ஜிகுன்னு இந்த கோல்டு மாதிரி அழகா பண்ணி, இது என்னுடைய சொந்த ப்ரொடக்ஷன் தான் இந்த மாடல். அது ஏன் எங்கேயும் கிடைக்காது தமிழ்நாட்டுலன்னு சொல்றேன் அப்படின்னா, இது வந்து என்னுடைய சொந்த ப்ரொடக்ஷன் தான். துணி எல்லாம் குவாலிட்டியா இருக்கும், எல்லாமே டிச்சிங் அழகா அருமையா பண்ணியிருப்போம், நல்லா இருக்கும். இந்த மாடலும் சரி, முத கொடுத்த மாடலும் சரி, நல்லா லுக்கா இருக்கும். பக்ரீத்துக்கு ஸ்பெஷல் இது. இது ரேட்டு நீங்க எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபா, ஆயிரத்தி நானூறு ரூபா.
அது ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரலையும் விற்கலாங்க இந்த புர்காவை. ஏன்னா வந்து குவாலிட்டி அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு இந்த புர்கால. துணியுடைய குவாலிட்டியும் சரி, அதே மாதிரி இந்த ஸ்டோனுடைய ஒர்க்கும் சரி, அந்த உள்ள தையல் பினிஷிங்கும் சரி, ஆயிரத்தி ஐநூறு வரலையும் விற்கக்கூடிய குவாலிட்டி தான் இது. ஆனா வந்து இது வந்து எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இதோட விலை.
என்ன ஜி சொல்றீங்க? என்னால நம்பவே முடியல ஜி.
ஆமா, எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். புர்கா நல்லா இருக்கும். க்ளோஸ் அப்ல பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க, நல்லா புர்கா நல்லா இருக்கும்.
ஜி நானே இப்ப எங்க வீட்டுக்கு எங்க குடும்பத்துக்கு பக்ரீத்துக்கு இந்த பண்டல் ஃபுல்லா எடுத்துட்டு போக போறேன் ஜி.
எடுத்துக்குங்க எடுத்துக்குங்க, அல்ஹம்துலில்லாஹ் எடுத்துக்குங்க. இந்த கையில கையில ஒர்க்க பாருங்க, அருமையா இருக்கும், நல்லா இருக்கும் புர்கா.
எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் இதோட விலை. இதுல வந்து எல்லா சைஸும் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி எட்டு வரலையும் எல்லா சைஸும் இருக்குது. ரமலானுக்கு ஒரு ஜூம் கிளாத் மாடல் போட்டோம் பாத்தீங்களா?
ஆமா ஜி.
அதே ஜூம் கிளாத்லயே வந்து மெட்டீரியல் எல்லாம் வேற, அதே ஜூம் கிளாத் தான். இதோடைய டிசைன் எல்லாம் வேற. இந்த கையில பாத்தீங்கன்னா அருமையா இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, அருமையா அழகா இருக்கும்.
இது நியூ மாடலா ஜி பக்ரீத்துக்கு?
ஆமா, பக்ரீத் நியூ மாடல் இது வந்து பக்ரீத் நியூ மாடலு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா வீவா இருக்கும். கொஞ்சம் நல்லா அம்பர்லாலாம் கொஞ்சம் நல்லா செமி அம்பர்லா தான், ஆனா நல்லா வீவா இருக்கும். மாடல் வந்து இது வந்து ஜூம் கிளாத்துல இந்த டிசைன் நல்லா அருமையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த லைன் பாருங்க, அழகா இருக்கும். கொடுத்துருப்பாங்க துணியில அந்த லைன் அழகா கொடுத்துருப்பாங்க. இந்த லைன் அருமையா அழகா இருக்கும். இது வந்து விலை வந்து வெறும் எண்ணூத்தி நாற்பத்தொன்பது ரூபா தான் இதோட விலை.
அவ்வளவுதானா ஜி?
எண்ணூத்தி நாற்பத்தொன்பது ரூபா தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா கலரு வேற கலர் இருக்குது. அந்த கலர் எல்லாம் காட்டுறேன் பாருங்க. இது ஒரு கலரு, இது ஒரு கலரு சைஸ்.
சைஸ் என்ன இருக்கு? ஐம்பத்தி நாலு, ஐம்பது.
இதுல வந்து ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தெட்டு சைஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இது ஒரு கலரு பாத்தீங்கன்னா இது ஒரு கலரு,
அது அது சொல்லுங்க.
இது இது ஒரு கலரு. கலர் நல்லா இருக்கும். இந்த ஜூம் கிளாத்துல இந்த கலர் நல்லா இருக்கும், டிசைன் அருமையா இருக்கும். பாருங்க, எல்லாமே எல்லா கலருமே நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். ஆஹ் துணி வந்து நல்லா லுக்கா இருக்கும். நல்லா பக்ரீத்துக்கு இது புது மாடலா பஸ்லாம் வந்திருக்குது. இந்த எல்லாமே பார்த்தோம் பாத்தீங்களா, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல பார்த்தோம்.
ஆமா ஜி.
ஆஹ் இப்போ நம்ம இனிமேல் பார்க்க போறது பார்த்தா எல்லாமே த்ரீ எக்ஸ்எல், எல்லாமே three X L, four X L, five X L, six X L இப்படி நம்ம பார்க்க போறோம். டென் எக்ஸ்எல் வரலையும் நம்மகிட்ட புர்கா இருக்குது. ஏன்னா நம்ம நம்ம அனிஷா புர்காவுக்கு போனோம்னா எல்லா சைஸ்லயும் எல்லா மாடலையும் வச்சிருப்போம் அப்படின்ற நம்ம பேரும் நம்பிக்கையும் நம்ம கடையில இருக்குது. அது இன்ஷால்லா கடைசி வரையிலும் அதை ஃபாலோ பண்ணுவோம். எல்லா சைஸ்லயும் நம்ம புர்கா இருக்கும். எவ்வளவு பெரியவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு உயரமானவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வளர்ச்சிக்கு தகுந்தா போல ஹைட்டும் இருக்கும், ஸ்லிம்மாவும் இருக்கும் ஒல்லியானவங்களா இருந்தா. அதே மாதிரி எவ்வளவு கனமானவங்களா இருந்தாலும் சரி, அவங்க கனத்துக்கு தகுந்த மாதிரியும் ஹைட்டும் இருக்கும், அகலமும் இருக்கும். அந்த மாதிரி நம்மகிட்ட எல்லா மாடல் இருக்கும். இப்ப நம்ம த்ரீ எக்ஸ்எல் இது வந்து ருக்ஸா கிளாத்துல three X L model, three X L. இது வந்து இந்த செயின் ஒர்க்கு அழகா பண்ணியிருப்பாங்க ருக்ஸா கிளாத்துல. ஆஹ் இது பாருங்க, அழகா அருமையா இருக்கும். சைஸை பாருங்க, பாத்தீங்களா, த்ரீ எக்ஸ்எல் இது.
மாஷா அல்லாஹ், அற்புதமா இருக்கே ஜி.
ஆமா, இது பாத்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் சைஸை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும், அகலமா இருக்கும். அதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது பாத்தீங்கன்னா வெட்டிங் புர்கா, அதாவது வந்து மணப்பெண்ணுக்கு மணப்பெண்ணு கல்யாண வீடுகள்ல ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம், அருமையா இருக்கும். மணப்பெண்ணுக்கும் நல்லா இருக்கும், கல்யாண வீடுகளில் ஃபங்க்ஷன் போறவங்களும் போட்டுக்கலாம். வெட்டிங் புர்சா, வெட்டிங் கலெக்ஷன் இல்லைன்னா கேட்கறாங்க என்கிட்ட, அதுக்காந்து இதை காட்டுறோம். கையெல்லாம் மாடல் பாருங்க, அழகா அருமையா இந்த இந்த கையை பாருங்க, நல்லா இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, அழகா மூணு கட்டிங் கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு கட்டிங் கொடுத்து மூணு லேயர் கொடுத்து அதுல ஸ்டோன் ஒர்க் அருமையா பண்ணிருப்பாங்க கையில.
நம்ம கிட்ட அதிகமா மக்கள் கேட்கறது மணப்பெண்ணுக்கு தான் ஜி கேட்டுட்டு வராங்க.
ஆமா, மணப்பெண்ணுக்கு கேட்டு வர்றாங்க. மணப்பெண்ணுக்கு அதான் மணப்பெண்ணு மண மகனுக்கு உண்டான எல்லா பொருட்களும் எங்க கடையில கிடைக்கும். குரான் பெட்டியில இருந்து எல்லா பொருட்களும் எங்கள்கிட்ட கிடைக்கும். மணப்பெண்ணுடைய பர்தாவும் எங்கிட்ட கிடைக்கும். மணமகன் தொப்பிலிருந்து எல்லாமே எங்கிட்ட கிடைக்கும்.
கீழே நல்லா அடி ஸ்டெப் டிசைன் மாதிரி அழகா இருக்கு.
நல்லா இருக்கும் பாருங்க. கீழே பாருங்க, அழகா இருக்கும். இந்த டிசைனை பாருங்க, அருமையா இருக்கும். கீழே அழகா இருக்கும், நல்ல லுக்கா இருக்கும். மணப்பெண் இதுல போட்டுட்டு மேலே நிக்கிறதுக்கு அருமையா அட்ராக்ஷனா இருக்கும் இந்த புர்கா. இதோட விலை பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா தான் இதோட விலை. ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா இதோட விலை.
ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கா ஜி?
ஆமா,
மாஷா அல்லாஹ், அருமையா இருக்கே ஜி பர்தா.
ஆஹ் அதாவது வந்துங்க நம்மகிட்ட வந்து ரொம்ப கனமானவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க எங்களுக்கு நாங்க கொஞ்சம் கனமா இருக்கிறதுனால எங்களுக்கு டிசைன் ஒர்க் புர்காவே கிடைக்க மாட்டேங்குது, ஸ்டோன் ஒர்க்கு டிசைன் ஒர்க்கு புர்காவே கிடைக்க மாட்டேன்றாங்க. பிராண்டட் ஐட்டம் அவங்களுக்காக வேண்டி ஒரு குவாலிட்டியான துணி. துணியை பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு வந்து அருமையா இருக்கும். இந்த துணியை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும்.
மாஷா அல்லாஹ், அருமையா இருக்கே.
இந்த ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, இந்த கையில பாருங்க, கையில பாருங்க, முன்னாலையும் பாருங்க, இந்த பின்னாலையும் பாருங்க இந்த ஸ்டோன் ஒர்க்கு. அதே மாதிரி கை பப்கேன்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சைஸ் வந்து இது வந்து five X L, five X L
ம்,
size இது பாத்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்எல் இது சைஸ். இந்த புர்காவுடைய சைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்எல். இதை பாருங்க, கீழேயும் பாருங்க, அந்த ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க. இந்த ஸ்டோன் ஒர்க்கு
ஸ்டோன் ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க்கே வந்து ஒரு சில இதுல வந்து நம்ம பார்ப்போம் ஜி. இது வந்து ரொம்ப அருமையா இருக்கு ஜி.
அருமையா இருக்கும். அந்த இருக்குல்ல, அதே ஸ்டோன் ஒர்க்.
அதுலயும் நுணுக்கமா பண்ண மாதிரி இருக்கு ஜி.
அதான் சொல்றேன்ல, பெரியவங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு வச்சு எங்க எங்களுக்கு டிசைனா ஒர்க் நல்ல குவாலிட்டியா பிராண்டட்டா வேணும் கேட்கறதுனால நம்ம இந்த மாதிரியான குவாலிட்டியான துணியில நல்ல அருமையான குவாலிட்டியான ஸ்டோன் ஒர்க்கை பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுவுமே அம்ப அம்பர்லாவும் பாத்தீங்கன்னா டபுள் அம்பர்லா. பெரியவங்களுக்கு இதுல ஏகப்பட்ட ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதாவது பெரியவங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு டிசைன் ஒண்ணு, ரொம்ப குவாலிட்டியான துணி ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டபுள் அம்பர்லா, ரொம்ப டபுள் அம்பர்லா வச்சு எங்களுக்கு கேட்கறாங்க பெரியவங்க வேணும்ட்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிராண்டட் ஐட்டம், இந்த இதை பாருங்க, பிராண்டட் ஐட்டம் இது பாருங்க, நல்லா இருக்கும் பிராண்டட் ஐட்டம். இதோட விலை பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் இதோட விலை.
அவ்வளவுதானா ஜி?
ஆமா, விலை வெறும் அதே இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னாலும் இவ்வளவு துணியை ஒரு துணியை எடுத்து அவங்களுக்கு சைஸுக்கு தந்தா போல இது மாதிரி குவாலிட்டியான துணியில இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு அவங்க தைக்கணும்னா இது ஐயாயிரம் ரூபா வந்துடும் அவங்களுக்கு. நம்ம வந்து வெறும் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி அழகான ஒர்க் பண்ணி துணி குவாலிட்டியா வாங்கி கொடுக்குறோம் நம்ம. இதுவும் பாத்தீங்கன்னா குவாலிட்டியான துணி ஜூம் மெட்டீரியல்ல. இதே மாதிரி பெரியவங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல், ரொம்ப கனமானவங்க போடுறதுக்கு four X L chain work model. அழகா டிசைன் பாருங்க, செயின் ஒர்க்கு அழகா கொடுத்துருப்பாங்க. இந்த கையை பாருங்க, இந்த கையிலுமே அழகா அந்த செயின் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கை நல்லா ஃப்ரீ கை கொடுத்துருப்பாங்க.
எங்க பார்த்தாலுமே வந்து கொஞ்சம் வந்து வெயிட்டா இருக்கவங்களுக்கு வந்து பர்தா பிளெயின் பர்தா தான் அமையுது ஜி.
அதே
இதெல்லாம் இவ்வளவு டிசைன் விதவிதமா பாக்குறேன்.
அதான் அதான் அதுதான் சொல்றேன், என்கிட்ட கேக்குறாங்க. நம்ம கேட்கும்போது என்ன பண்ண வேண்டியது இருக்குது, நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடியவங்ககிட்ட நம்ம வாங்குறோம்ல, அவங்க ப்ரொடக்ஷன் பண்றவங்ககிட்ட தான் வாங்குறோம். நம்ம சொல்லி தைக்கிறோம், இந்த இந்த கிளாத்துல இந்த மாதிரி சைஸ்ல எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி தைக்கிறோம். நம்ம ஹோல்சேலா நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து ஐயாயிரம் பீஸ் பத்தாயிரம் பீஸ் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு பத்து பீஸ் எங்களுக்கு தச்சு கொடுக்குறாங்க. நம்ம இவ்வளவு பெரிய வியாபாரி அவங்க கேட்கற மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பத்து பீஸ் தச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரேட்டு நம்ம வந்து ஹோல்சேலுக்கு வெளில ரேட்டே போட்டு விட்றாங்க. நம்மளுமே குறைச்சு உங்களுக்கு விற்கிறோம். இது பாத்தீங்க அப்படின்னா அந்த கிளாத் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா இதோட விலை. இதுல ஆமா, இதுல என்னென்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லிடுறேன்.
அவ்வளவுதான்.
துணி வந்து இது ஜூம் கிளாத்து, ஜூம் மெட்டீரியல். என்ன இந்த பக்ரீத் ஸ்பெஷல் எல்லாமே உங்களுக்கு போற அளவு காமிச்சது பக்ரீத் ஸ்பெஷல், இதுவும் பக்ரீத் special. Zoom material four X L ரொம்ப கனமானவங்க போட்டுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கீழே வந்து அவங்களுக்கு அழகா வந்து இந்த பாருங்க, இந்த லேயரை பாருங்க, அழகா வந்து இந்த மாதிரி பிரியல் கொடுத்து தச்சிருப்பாங்க. புர்கா ரொம்ப அட்ராக்ஷன் அழகா இருக்கும், அவங்களுக்கு போடுறதுக்கு அழகா அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து பரோடா கிளாத்துங்க. கிளாத் இதுவும் நல்லா சூப்பரா இருக்கும்.
மாஷால்லா, அட்ராக்டிவா இருக்கு ஜி பார்க்கவே.
அதான் அதை அதையும் சொல்றேன். இது பாத்தீங்கன்னா six X L, seven X L, five எக்ஸ்எல்ல இருந்து செவன் எக்ஸ்எல் வரலும் எல்லாரும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி எல்லாமே ஃப்ரீயா இருக்கும். அதே மாதிரி இதுலயும் ஸ்டோன் ஒர்க்கு, இந்த பட்டன் ஒர்க்கு, இந்த ஸ்டைலா எல்லாமே பண்ணியிருப்பாங்க. சின்ன பிள்ளைய, ஒல்லியான பிள்ளைய போடுறதுக்கு எப்படி மாடலா கொடுக்குறோமோ அதே மாதிரியே ரொம்ப பெரியவங்களுக்கு மாடலா லுக்கா அவங்க கேட்கிற மாதிரி எல்லாமே பண்ணியிருப்போம். இந்த ஸ்டோன் ஒர்க்கும் அருமையா இருக்கும். இந்த பட்டன் ஒர்க்கும் பாருங்க, இந்த ஹேண்ட் ஒர்க்கை பாருங்க, அழகா பப் ஹேண்ட் கொடுத்து அதில் செயின் கட்டிங் கொடுத்துருப்பாங்க. பேஸ் கட்டு மாதிரி அழகா கொடுத்துருப்பாங்க. Five X L, six X L, seven X L மூணு பேருமே போட்டுக்கலாம். அவ்வளவு பெருசா இருக்கும் புர்கா, அருமையா இருக்கும். இது பாத்தீங்கன்னா எவ்வளவு ரேட் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறுநூறு.
ஆஹ் அவ்வளவுக்கு விற்கலாம். அது ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரல விற்கலாம். ஆனா எங்க எங்க கிட்ட பாத்தீங்கன்னா வெறும் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
என்ன ஜி சொல்றீங்க, அவ்வளவுதானா?
ஆமா, எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் இதோட விலை.
என்னால நம்பவே முடியலையே ஜி.
ஆமா, அதாவது நமக்கு என்ன அப்படின்னா, நமக்கு வந்து புர்கா வந்து அது பிராண்டட் ஐட்டத்துல நம்ம ஆயிரத்தி ஐநூத்தி சொச்ச ரூபாய்க்கு நம்ம இருக்குது. இதே பெரியவங்க போடுறது, பெரியவங்க போடுறதுக்கு நம்ம வாங்கி விற்கக்கூடிய எந்த மெட்டீரியல்லையும், இந்த மெட்டீரியல்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், ஐம்பது சைஸு, நாற்பத்தெட்டு சைஸ் இப்படிலாம் நம்ம மாடல் வச்சிருக்கோம் பாத்தீங்களா. சின்ன பிள்ளையில இருந்து அவங்க வீட்டு பிள்ளைய போடும்போது அதே துணியில அதே மாதிரி ஒர்க்கு வச்சு நல்லா ஸ்டோன் ஒர்க்கு, நல்லா டிசைன் மாடல் ஒர்க்கு இந்த மாதிரி வச்சு அந்த பெரியவங்களுக்கு கேட்கறாங்களே அவங்களுக்கு வெறும் நமக்கு சீப் அண்ட் பெஸ்டா அவங்களுக்கு கொடுக்கணும்ல எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு. இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு மாடல் காட்டுற மாடல் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா துணி இதே மெட்டீரியல்ல டிசைன் மட்டும் மாறும், நிறைய டிசைன் இருக்குது, அதையும் பாருங்க. பாத்தீங்கன்னா இதுவும் அதே மெட்டீரியல் ஸ்டோன் ஒர்க்கு அருமையா இருக்கும். இந்த பாத்தீங்களா அதே ரேட்டு தான் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இதோட விலையும். இந்த கையில வந்து இந்த மாதிரி பப்கேண்ட் கொடுத்து இந்த மாதிரி செயின் கட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் ஒர்க்கு அருமையா பண்ணியிருப்பாங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும் ஸ்டோன் ஒர்க். இது ஒரு மாடல். அதே கிளாத்துல பாத்தீங்கன்னா இது ஒரு மெட்டீரியல், இது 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 அதே கிளாத்து தான். இது வந்து ஸ்டோன் ஒர்க் பாத்தீங்கன்னா அருமையா கையில வந்து பேஸ்கெட் மாடல்ல அழகா இந்த ஸ்டோன் ஒர்க்கு. இந்த பாத்தீங்களா இதுல வந்து இந்த இந்த பால்ல பாருங்க, இந்த ஸ்டோன் ஒர்க்கு அருமையா இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கு அருமையா அட்ராக்ஷனா கொடுத்துருப்பாங்க. இது ஒரு மாடல், அதே எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா அதே விலை, அதே விலையில.
மாஷால்லா, எக்ஸ்எல் இவ எக்ஸ்எல் கூட இருந்தாலும் மாடல்
ஆமா ஆமா, அதே சொல்ல ஃபைவ் எக்ஸ்எல் சிக்ஸ் அதான் சொல்றேன்.
எல்லாம் ரொம்ப அட்ராக்ஷனா பண்ணிருக்காங்களே ஜி.
அதாவது five X L, six X L, seven X L எல்லா சைஸ்காரங்களும் போட்டுக்கலாம். ரேட்டு சீப் அண்ட் பெஸ்டா உங்களுக்கு கொடுக்கணும். அதே மெட்டீரியல்ல இந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, அருமையா பண்ணிருங்க. வாங்க, இந்த ஸ்டோன் ஒர்க் ரொம்ப அருமையா இருக்கும்.
மாஷா அட்ராக்டிவா இருக்கே ஜி.
ஆஹ் பாத்தீங்களா? அதான் அதாவது வந்து உங்களுக்கு வந்து எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னா நம்ப முடியாது. அந்த மாதிரி ரேஞ்சில தான் நம்ம கொடுக்குறோம். மெட்டீரியல் பாத்தீங்கன்னா அதே மாதிரி நல்லா இருக்கும். மெட்டீரியல் அதே மெட்டீரியல் தான். அதே மாதிரி கையில பாத்தீங்கன்னா பப் பெயிண்ட் கொடுத்து இங்க வந்து இந்த பேஸ்கெட் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த டிசைனுமே பாருங்க, அருமையா அட்ராக்ஷனா இருக்கும். இந்த டிசைனை பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். ரொம்ப அருமையா அழகா ஸ்டோன் ஒர்க் அருமையா பண்ணியிருப்பாங்க. இது எதுவுமே அதே மாதிரி five X L, six X L, seven X L எல்லா சைஸ்காரங்களும் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் பாடியானவங்களுக்கு எல்லாம் வந்து எல்லா இடத்துலயுமே கேள்விப்படுறது. எல்லாருமே என்ன தெரியுமா ஜி சொல்லுவாங்க, பிளைன் புர்கா பிளைன் புர்கா தான் கிடைக்குது, எங்கேயுமே மாடல்ஸ் கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லி தான் ஜி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹ்
ஆனா நம்ம கிட்ட வந்து விதவிதமா நீங்க காட்டுறீங்க ஜி.
நம்ம நம்மளை பொறுத்த அதாங்க தேனி அனிசா புர்கால வந்து நம்ம கடை ஆரம்பிச்சது வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா எங்களுக்கு ஒரு பேர் என்னன்னா, எங்களுக்கு வந்து தேனி அனி சாலு எங்கனாலும் நம்ம வாங்கிடலாங்க, தெருல வித்துட்டு வர ஆள்ல கூட வாங்கிடலாம். ஆனா அனிசா புர்கா போயிட்டோம்னா சாலா இருக்கட்டும் ரொம்ப டிசைன் டிசைனா வச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து ரேட் ரொம்ப கம்மியா வச்சிருப்பாங்க. அது எங்களுக்கு ஒரு நேம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா புர்கா அவங்க அடிச்சுக்கு தேனி அனிசா புர்கா அடிச்சுக்கு யாருமே முடியாதுங்க. எங்கிட்ட கஸ்டமர் நேராவே சொல்லுவாங்க, ஓப்பனாவே பேசுவாங்க. எங்கிட்ட எங்களுக்கு வந்து விரும்பி வர்ற மாதிரி எங்களுக்கு சைஸ் உங்கள்கிட்ட வந்தோடனே கிடைக்குது. எங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி, எங்க மனசுக்கு தகுந்த மாதிரி, எங்க நாங்க எப்படி ஒர்க்கில் கேட்கறோமோ அப்படி நீங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க புர்கா வச்சிருக்கீங்க. அந்த பேர் தான் எங்களுக்கு வேணும். பன்னெண்டு வருஷமா எங்களுக்கு அந்த பேர் இருக்குது. அதுக்காண்டி பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான புர்காக்களை நாங்க ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய இடத்துல நாங்க வந்து ஐயாயிரம் பீஸ் வாங்குறோம்னா ஐம்பது சைஸ், நாற்பத்தெட்டு சைஸ், ஐம்பத்தி ரெண்டு சைஸ், ஐம்பத்தாறு சைஸ், எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பெரிய சைஸ்ல இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்றோம், இந்த மாதிரி பெரிய சைஸ்ல தயார் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்க என்ன பண்றோம், பத்து பீஸ் இருபது பீஸ் எல்லா துணியும் எல்லா மெட்டீரியலுமே இந்த மாதிரி தச்சு வாங்கிட்டு வந்துடுறோம். இது பாத்தீங்கன்னா நம்ம ஃபைவ் எக்ஸ்எல்ல இருந்து செவன் எக்ஸ்எல் வரலையும் போடலாம்னு சொல்லி ஒரு நாலஞ்சு ஒரே துணியில ஒரே மெட்டீரியல்ல நாலஞ்சு டிசைன்ல காமிச்சோம் உங்களுக்கு.
ஆமா ஜி,
இது வந்து பாப்கார்ன் துணியில இதுவுமே பாத்தீங்கன்னா நல்லா பேன்சியா மாடலா இந்த ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். இது வந்து எயிட் எக்ஸ்எல்லுங்க, எயிட் எக்ஸ்எல் சைஸ்காரங்க போடுறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது என்ன விலையா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு மேல இருக்குமா ஜி?
ஆமா, இல்ல இல்ல இது நீங்க ரொம்ப கூடுதலா போயிட்டீங்க. ஆயிரத்தி ஐநூறு கூட வைங்க, ஆயிரத்தி ஐநூறு கூட வைக்கலாம் வைங்க. ஆனா இதுவுமே நம்மகிட்ட எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
என்ன ஜி சொல்றீங்க, எயிட் எக்ஸ்எல்ன்றீங்க, இதுவும் அதே விலை தான் சொல்றீங்க. கிளாத் வேற, பாப்கார்ன் கிளாத் வேற.
அதாங்க நமக்கு வந்து என்னன்னா நமக்கு பாப்கார்ன் கிளாத்து நம்ம அதே மாதிரி எல்லா மெட்டீரியலுமே நம்ம வாங்கும்போது அவங்ககிட்ட எங்களுக்கு இந்த மெட்டீரியல்ல இந்த சைஸ்ல தச்சு கொடுங்க, பத்து பீஸ் இருபது பீஸ் சொல்லி வாங்கிறோம். ஏன்னா நம்ம கடைக்கு வந்து கேட்டு வராங்களா கஸ்டமரு. இப்ப அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் எடுத்துட்டு எங்களுக்கு சைஸ் அமையலைங்க அப்படின்னு வருத்தத்தோட போறாங்க. ஒரு இது அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மெட்டீரியல் எடுத்து தைச்சோம்னா கூட அவங்களுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகும். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்லாம் அருமையா வச்சு தைக்க முடியாது. நம்ம வந்து வெறும் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு அவங்களுக்கு இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா எட்டு எக்ஸல் காரங்க. இதே மாதிரி இதுக்கு அடுத்து ஒரு சைஸ் இருக்கு, அதையும் காட்டுறேன் பாருங்க. அந்த எயிட் எக்ஸல் சொன்னேன் பாத்தீங்களா, பாப்கார்ன் மெட்டீரியல், பாப்கார்ன் மெட்டீரியல் அது அதே பாப்கார்ன் மெட்டீரியல்ல இது எயிட் எக்ஸல் காரங்களுக்கு தான்.
ஆமா ஜி.
இந்த ஸ்டோன் ஒர்க்கு அதுல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அந்த ஸ்டோன் ஒர்க்கு காரலையும் இது பாத்தீங்கன்னா இந்த டிசைன் பாருங்க அருமையா இருக்கும். இந்த டிசைனை பாருங்க அருமையா இருக்கும். இந்த ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க அருமையா இருக்கும். இந்த கையில பேஸ்கட் மாடல் கொடுத்து பப்கண்ட் கொடுத்து பேஸ்கட் மாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் அருமையா இருக்கும். இதுவுமே வந்து நல்ல பேசியா மாடலா லுக்கா அருமையா எங்களுக்கு டிசைனா வேணுங்க அப்படின்னு கேட்கற மாதிரி அவங்க கேட்கற மாதிரி பெரியவங்களுக்கு அடிச்சு வச்சிருப்போம். இதுவுமே எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா இதோட விலை. இது பாத்தீங்களா, அப்படியே ஜூம் பண்ணி வாங்க.
இது எவ்வளவு, என்ன சைஸ் ஜி?
இது வந்து டென் எக்ஸ்எல் காரங்க. அதான் சொல்றேன், இருக்கிறதுல எவ்வளவு பெரியவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு நம்மகிட்ட புர்கா இருக்கும். டென் எக்ஸ்எல் காரங்களுக்கு இந்த மாடல் அதே மாதிரி பென்சியா அந்த பட்டன் கொடுத்து இந்த ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்து கை பாத்தீங்கன்னா அழகா அந்த மாதிரி பப் கேண்ட் கொடுத்து அழகா அந்த செயின் கட் சாஃப்டா இருக்கு.
கிளாத்துமே ரொம்ப சாஃப்டா இருக்கு ஜி.
இது ஆமா, இது இதுவுமே நல்லா இருக்கும்.
இந்த ரேட் என்ன ஜி?
அதான் சொல்றேன்ல உங்களுக்கு, நம்மகிட்ட வந்து புர்காவுடைய மாடல் மாறலாம், சைஸ் மாறலாம், ரேட்டு டிசைன் மாறலாம், ரேட்டு வந்து மாறாது. எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
என்ன ஜி சொல்றீங்க?
ஆமா, இல்ல உங்களுக்கு இது வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய புர்கா இருக்கு பாத்தீங்களா, நமக்கு நம்ம வாங்கி வச்சிருக்கோம் மாடல் ரெகுலர் சைஸ் விற்கிறதுக்கு அந்த மாடல்கள் எல்லாத்துலயும் உள்ள மெட்டீரியல்ல நம்ம அடிச்சு வாங்கியிருப்போம்.
பத்து வருஷம். ஆமா ஜி.
இதுலயே பிராண்டட் ஐட்டம் சொல்லி இன்னும் ஒரு ஹெவியான குவாலிட்டியில அந்த துணியில நான் உங்களுக்கு ஒரு புர்கா காமிக்கிறேன் பாருங்க. துணி அது வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா வரும். அது வந்து உங்களுக்கு அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்க. இது வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நார்மலா விற்கக்கூடிய ஐம்பது சைஸ், ஐம்பத்தி ரெண்டு சைஸ், ஐம்பத்தெட்டு சைஸ், ஐம்பத்தி நாலு சைஸ், சின்ன பிள்ளைல இருந்து எல்லாத்துக்கும் வீட்டுக்கு எடுக்க வர்றாங்களே அவங்களுக்கு விற்கக்கூடிய மெட்டீரியல்ல கொஞ்சம் எங்களுக்கு வெறும் பிளேனா இல்லாம ஸ்டோன் ஒர்க்கு மாடல் மாடலா பிள்ளைகளுக்கு மாதிரி எங்களுக்கு வேணும்னு கேட்கறதுனால அவங்களுக்கு அடிச்சு வச்சிருக்கோம். எல்லாமே ஆவரேஜ் பத்தா, அதாவது அஞ்சு நாலு அஞ்சு எக்ஸ்எல்ல இருந்து பத்து எக்ஸ்எல் வரையிலையும் ஆவரேஜ் எங்கிட்ட எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் இந்த மாடல் எல்லாமே. அந்த மெட்டீரியல்ல மாடல் மாடலா இருக்கும். அதான் ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அந்த ஹோல்சேல் கஸ்டமர் ரீசேலர் நம்மகிட்ட வந்து குரூப் ஆரம்பிக்கலாம் கேட்டுட்டே இருக்காங்களே, அவங்களுக்கான குரூப் ஆரம்பிச்சிட்டோம் இன்ஷால்லா. இப்ப எங்களுக்கு கால் பண்ணி நீங்க ஹோல்சேல் கஸ்டமரா இருந்தா ரீசேலரா இருந்தா எங்களுக்கு கால் பண்ணி சொல்லிருங்க. எங்களை வந்து இந்த ஊர்ல இருந்து பேசுறோம், என்னுடைய பேர் இதுங்க, கடை பேர் இதுங்க. எங்களை வந்து சொல்லி குரூப்ல சேர்த்து வச்சுக்கோங்க. அந்த ஹோல்சேல் குரூப்ல ரீசேல் குரூப்ல சேர்த்து வச்சுக்கோன்னு சொல்லுங்க. பக்ரீத்துடைய பிசில எங்களால வந்து போட்டோ போட்டோ எதுவும் போட முடியாது. இன்ஷால்லா பக்ரீத்துக்கு பிறகு உங்கள்கிட்ட அந்த குரூப்ல வந்து போட்டோ போடுவோம். எடுக்கக்கூடிய வீடியோ அதில் அப்டே அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். நீங்க வீடியோல பார்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பினாலும் சரி, இல்ல போட்டோவை நீங்க பார்த்து நீங்க கேட்டுட்டாலும் சரி, இல்லை எங்களுக்கு எப்பயும் போல ரெகுலராக கடைக்கு ஃபோன் பண்ணி வீடியோ கால் பண்ணி நீங்க சரக்கு மாடல் டிசைன் எல்லாம் கேட்டுட்டாலும் சரி. இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்து வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா போன பார்ட் ஒன் பார்த்தோம்ல பிளாக் வீடியோவா, அதுவுமே பக்ரீத் ஸ்பெஷல் வீடியோ தான்.
ஆமா.
இதுவுமே பக்ரீத் மாடல், பக்ரீத்துக்கு உண்டான ஸ்பெஷல் வீடியோ தான். பக்ரீத்துக்கு வாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மாடல்கள் எடுத்து போய் நீங்க வீடுகளில் பெருநாள்ல போட்டு சந்தோஷமா இருங்க. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.